வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலில் தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே இந்த பஞ்சாங்க பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் மூன்றாம் நாள் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய முக்கிய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், அக்னி நட்சத்திரத்திலே பதிமூன்றாம் நாள். ஆகவே இந்த அக்னி நட்சத்திரம் பதிமூன்றாம் நாள் காலை முதல் நாள் முழுவதுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை எதையுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை அன்று அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அன்றைய தினம் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் மூன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாதம் வைசாக மாசே வை வைகாசி மாதம் ரிஷப மாசே ரிஷப மாதம், பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி ஏழு நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடி காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. சிரார்த்த திதியானது நவமியாம் நவமி திதி.
இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைகாச மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமியா நவமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நேரத்தில் எந்த திதி இருக்கிறதோ அதிலே தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் அவர்களுக்கு அதை வருஷா வருஷம் அந்த திதியிலே செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்தோமேயானாலும் அல்லது இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயம் நமது குடும்பத்தை வந்து சேரும். இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் அது வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசரம் குருவாசரே, வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம், மகன் நட்சத்திரம் முப்பத்தி ஆறு நாழிகை முப்பத்தைந்து வினாடி, அதாவது இரவு எட்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வபுல்கணிய நட்சத்திரம், பூர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த வைகாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே வைகாசி மாதம் முப்பதாம் நாள் அன்றைய தினத்திலே இந்த நட்சத்திரமானது வருகிறது. அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திர தோஷம் பதிமூன்றாம் நாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை.
யமகண்டமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திரம் பதிமூன்றாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடம் முதல் காலை ஒரு பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடம் வரை சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடத்திற்கு சந்திராட்டமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.